வணக்கம் friends, welcome to my channel. இன்று 8.12.2024 ஞாயிற்றுக்கிழமை, சதயம் நட்சத்திரம். அனைத்து ராசிக்குரிய பலனை பார்ப்போம். மேசராசி. மேசராசி நண்பர்களே, இன்று நிதானமாக திட்டமிட்டு செயல்படுவதால் இன்று அனைத்து காரியங்களும் வெற்றி பெறுவதோடு உங்களுக்குள்ளே பல நாளாக இருந்த ஒரு கடன் பிரச்சனை முழுவதுமாக நீங்க பெறும் நாளாக இருக்கும். மேலும் குடும்பத்தில் சிறு சிறு உடல்நல பிரச்சனைகள் இருந்தன, அவை யாவும் நீங்க பெற்று மிகவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் அடையும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. ரிஷபராசி. ரிஷபராசி நண்பர்களே, இன்று தொட்டதெல்லாம் வெற்றிதான். பல நாளாக மனதில் இருந்த ஒரு குழப்பத்திற்கு நல்ல தீர்வு கிடைப்பதோடு இன்று உங்கள் குடும்ப பிரச்சனை ஒன்றுக்கும் நல்ல முடிவு ஏற்படும். பல நாளாக தொழிலில் இருந்த தேக்க நிலை விலகி பொருளாதாரத்திலும் நல்ல உயர்வை பெறுவதால் இது ஒரு அதிர்ஷ்டகரமான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மிதுன ராசி. மிதுன ராசி நண்பர்களே, இன்று காலையிலிருந்தே நீங்கள் கேள்விப்படும் செய்தியாவும் மனநிறைவும் மகிழ்ச்சியும் தருவதாக இருப்பதோடு குடும்பத்தாரும் இன்று உங்களின் பெருமையை உணர்ந்து உங்களை மதித்து கொண்டாடும் நாளாக இருக்கும். பல நாளாக பகைமை பாராட்டியவர்களே விரும்பி வந்து நட்பு தேடும் நாளாக இருக்கும். இது ஒரு மிக சிறப்பான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் வயலட். கடகராசி. கடகராசி நண்பர்களே, இன்று குழப்பமும் தவிப்பும் நிறைந்த நாளாக இருக்கும். ஒரு முடிவு எடுக்க முடியாமல் இதை செய்வதா அதை செய்வதா என்று ஒரு தவிப்பு இருப்பதால் மிகவும் தெளிவான மனதோடு முடிவெடுத்து உங்களிடம் பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று எடுத்து செய்வதால் ஓரளவு நன்மை பெறலாம். இந்த நாள் முழுவதுமே ஆன்மீகத்தில் ஈடுபட்டு தெய்வ வழிபாடு செய்வது மனநிறைவு தருவதாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 3, அதிர்ஷ்ட நிறம் வெள்ளை. சிம்மராசி. சிம்மராசி நண்பர்களே, இன்று விட்டு கொடுத்து செல்வதாலும் மற்றவர்களிடம் பேசும்போது மிகவும் பணிவாகவும் அக்கறையுடனும் பேசுவதாலும் இன்று மிகப்பெரிய காரியத்தை கூட எளிதாக முடித்து காட்டுவீர்கள். உங்களின் பெருந்தன்மையையும் உங்கள் சகிப்புத்தன்மையும் பார்த்து அருகில் உள்ளவர்களே மிகவும் வியந்து போகும் நாளாக இருக்கும். இன்று பல நாள் ஆசை ஒன்றையும் நிறைவேற்றிக் கொள்ளும் சந்தர்ப்பம் ஏற்படும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கன்னிராசி. கன்னிராசி நண்பர்களே, இன்று நீங்கள் திட்டமிட்ட பணிகள் யாவும் தடையின்றி நிறைவேறுவதோடு திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பும் கிடைக்கும் நாளாக இருக்கும். பல நாளாக எதை முடிக்க வேண்டும் என்று நினைத்தீர்களோ அந்த வேலைகளெல்லாம் நல்லபடியாக முடிக்கும் சந்தர்ப்பம் ஏற்படும். இது மிகவும் அதிர்ஷ்டமும் ஏற்றமும் ஆன நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். துலாம் ராசி.
துலாம் ராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக திட்டமிட்டு செயல்பட்டு வந்துவிட்ட ஒரு பிரச்சனையை சாமர்த்தியமாக சமாளிப்பீர்கள். நீங்கள் செய்யும் இந்த காரியத்தை அருகில் உள்ளவர்களே மிகவும் வியந்து பாராட்டும் சூழ்நிலை ஏற்படும். பிரச்சனைகளை தீர்ப்பதோடு எதிர்கால குறித்து சில சேமிப்பு திட்டங்களையும் சேமித்து மிகவும் மன நிறைவு அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் பச்சை. விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களே, இன்று நீங்கள் நினைத்தது ஒன்று நடந்தது ஒன்றாக மாறக்கூடும். பல நாளாக இருந்த பிரச்சனை இன்னும் முடிவுக்கு வரவில்லையே என்று ஒரு வருத்தம் இருக்கத்தான் செய்யும். இருப்பினும் தைரியத்துடன் இருந்து இப்பிரச்சனைகளை எதிர்கொண்டீர்கள் என்றால் வரும் காலத்தில் இந்த பிரச்சனைகள் போவதற்கு சந்தர்ப்பம் உண்டாகும். நிதானமாக இருந்து தெய்வ வழிபாடு செய்து ஓரளவு மன நிறைவாக இருக்கும் நாளாக இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு. தனுசு ராசி. தனுசு ராசி நண்பர்களே, இன்று மிகப்பெரிய காரியத்தை கூட மிக எளிதாக முடிப்பதால் இந்த நாளே ஒரு குதூகலமும் கொண்டாட்டமும் நிறைந்த நாளாக இருக்கும். பல நாள் ஆசை ஒன்றையும் நிறைவேற்றிக் கொள்வதோடு பொருளாதாரத்திலும் மிகப்பெரிய ஏற்றத்தை சந்திப்பீர்கள். இதுவரை இருந்த பண கஷ்டம், கடன் பிரச்சனை முழுவதுமாக விலகப்படுவதை பார்த்து மிகவும் மனநிறைவு அடையும் நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 5, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மகர ராசி. மகர ராசி நண்பர்களே, இன்று பல நாள் குழப்பத்திலிருந்து விடுபடும் நாளாக இருக்கும். இதற்கு உங்கள் சொந்த முயற்சியே காரணமாக இருக்கும். பல நாளாக முயற்சித்தீர்கள், பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்காமல் தவித்தீர்கள். இன்று முழுவதுமாக இறங்கி அந்த பிரச்சனையை முழுவதும் தீர்ப்பதோடு உங்களை சுற்றி உள்ளவர்களுக்கும் உங்களால் இன்று ஆதாயம் ஏற்படும் நாளாக இருக்கும். பல நாள் கஷ்டம் விடுபடுவதால் இது ஒரு நிறைவான நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 4, அதிர்ஷ்ட நிறம் ஊதா. கும்பராசி. கும்பராசி நண்பர்களே, இன்று உங்கள் தொழிலில் முழு திறமையும் காட்டி மிகப்பெரிய சாதனை புரியும் நாளாக இருக்கும். பல நாளாக இதை எதிர்பார்த்து காத்திருந்தீர்கள். இன்று நல்ல சந்தர்ப்பம் கிடைத்து தொழிலிலும் நல்ல வளர்ச்சி அடைவதோடு உங்களுக்கு நல்ல பெயரும் கிடைக்கும் நாளாக இருக்கும். குடும்பத்திலும் நல்ல ஒற்றுமையான சூழ்நிலை ஏற்படுவதால் இது ஒரு நிறைவான நாள் என்றே சொல்லிவிடலாம். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் மஞ்சள். மீனராசி. மீனராசி நண்பர்களே, இன்று மிகவும் நிதானமாக நடந்து கொண்டு உங்களுடன் பெரியவர்களிடம் ஆலோசனை பெற்று காரியங்களை செய்வதால் எந்த தடையும் இன்றி யாவும் நல்லவையாக முடியும். மேலும் பல நாளாக வீட்டில் இருந்த சுபகாரிய தடை விலகுவதால் இது ஒரு நிறைவான ஏற்றமான நாளாகவே இருக்கும். இன்று தொட்ட காரியங்கள் வெற்றி அடைவதோடு ஒரு மகிழ்ச்சி நிறைந்த நாளாகவே இருக்கும். இன்று உங்கள் அதிர்ஷ்ட எண் 6, அதிர்ஷ்ட நிறம் வயலட். இன்று ஞாயிற்றுக்கிழமையாக இருப்பதால் அனைத்து ராசிக்காரர்களும் சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபடுவது சிறப்பாகும். நன்றி, வணக்கம்.